சிரியாவின் வீழ்ச்சியை தொடர்ந்து மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் என பார்வையிழந்த தீர்க்கதரிசியான பாபா வங்கா கணித்துள்ளமை இன்று உண்மையாக நடந்துவிடுமோ என்ற வகையிலான அச்சப்படும் சம்பவங்கள் மிக விரைவாகவே நடந்தேறி வருகின்றன. அந்த வகையில் சிரிய நாட்டு கிளர்ச்சியாளர்கள் அந்த நாட்டின் இரண்டாவது மிகப்பெரிய நகரமான அலெப்போவை கைப்பற்றியுள்ள செய்தி வெளியாகியுள்ளது. அவர்களின் முன்னகர்வை தடுத்து நிறுத்த ரஷ்யா வான்வழி தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ள போதிலும் அவர்கள் தலைநகர் டமாஸ்கஸை நோக்கி முன்னேறி வருவதாகவும் சர்வதேச ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. எனவே இவ்வாறான தகவல்கள் பாபா வங்காவின் கணிப்பு தொடங்கும் காலம் என கருதப்படுகிறது. சிரியா வீழ்ந்ததும் உடனடியாக மேற்கு கிழக்குக்கும் இடையே மிகப்பெரிய போர் ஒன்று தொடங்கும் என எதிர்பார்க்கலாம். இளவேனிற் காலத்தில் கிழக்கில் ஒரு போர் தொடங்கும். அதைத் தொடர்ந்து மூன்றாம் உலகப் போர் தொடங்கும். கிழக்கில் நடக்கும் போர் மேற்கை அழிக்கும் என்று தெரிவித்துள்ளார் பாபா வங்கா. அதேபோல சிரியா வெற்றி பெற்றவரின் காலில் விழும், ஆனால் வெற்றி பெற்றவர் அவராக இருக்க மாட்டார் என்றும் கூறியுள்ளார் பாபா. அதன் பொருள் என்ன என்பது தெரியவில்லை.